வருஷா வருஷம் எல்லோரும் ஃபேமிலியோட ஒன்று சேர்கிற டைம்னே சொல்லலாம். நாமக்கல்லில் வந்து நைனாமலை அடிவாரம்னு சொல்லுவாங்க. அந்த பெருமாள் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அதுக்கு வருஷம் வருஷம் எல்லாருமே போய் அமுது கொடுப்பாங்க. எங்கள் பெரியப்பாவோடும் எங்கள் பெரியப்பாவோட பொண்ணும் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு தான் ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. அதேமாதிரி நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் வேண்டுதல் வச்சு கண்ணுக்குட்டி அது மாதிரி அந்த பசங்கன்னுக்குட்டி எல்லாமே கொண்டு வந்து விடுவாங்க. நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு அங்கே இருக்க எல்லாத்துக்குமே அன்னதானம் மாதிரி போடுவோம். என்னோட ஓன் கருத்து தான் இது. அதாவது உண்டியல்லையோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு செலவு பண்ணுறதை விட பத்து பேருக்கு சாப்பாடு கொடுத்தா அவங்களாச்சும் வயிறார சாப்பிட்டு போயிடுவாங்க.
இருந்தா எதா இருந்தாலும் சித்தியை கேட்டுக்கடா தங்கம்.
பிருத்விக், சித்திக்கிட்ட கேட்பியா சித்தப்பாட்ட கேட்பியா? சித்தப்பா தானே வாங்கி தரணும். ம்,
சித்தப்பா கிட்ட காசு இல்லை, சித்தப்பா இருந்தா காசெல்லாம் சித்திகிட்ட கொடுத்துட்டேன்டா.
சித்திக்கிட்டையும் காசு இல்லை.
நீங்க உளிச்சு வச்சிருக்கீங்க, நான் பார்த்தேன்.
பிருத்விக், சித்தப்பா நிறைய வச்சிருக்காங்க தானே பிருத்விக்?
கிச்சன்ல உதிச்சு வச்சீங்க.
ஒளிய வச்சாங்களா? சரி, போய் எடுத்துட்டு வர வேண்டியதுதான். டாய்ஸ்லாம் வாங்குவியா இல்லை வெயிலுக்கு அதுக்கும் ஐஸ்கிரீம்லாம் வாங்குவியா? ஜூஸ் குடிப்பியா?
வெயிலுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்க.
ஐஸ்கிரீம் தான் வாங்குவியா? குட் பை. டாய்ஸ் வாங்க மாட்டியா?
டாய்ஸ் வாங்கி கொடுத்துரு. டாய்ஸை வாங்கி நீ வந்துரு, அவன் அங்கேயே உட்காந்துட்டு
கடையிலே கொடுத்துட்டு வந்துடலாமா டாய்ஸ் வாங்கிட்டு?
கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ, அங்க அங்கேயே யூஸ் பண்ணிட்டு வந்துடலாம்.
அங்கேயே
நீ நீ அவங்க கூடயே போ, டெய்லி டாய்ஸ் கூடயே விளாட்லாம். டாய்ஸ் மேலேயே படுத்து தூங்கலாம்.
ஆ
நீ நீ எல்லா டாய்ஸும் பார்த்து கரெக்டாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க விற்கவே எடுத்துட்டு வருவாங்க.
ஆ
நீ அவங்க கூட போயிடுறியா?
ம்.
ஆ நோவா?
ஏய் இங்கே பாருடா, டெய்லி டாய்ஸ் மேலேயே படுத்து தூங்கலாம்டா.
டாய்ஸ் மேல படுத்து தூங்கினா கூடவே நான் பண்ண மாட்டேன். இல்ல இருக்கு
அதுக்கு கீழே இருக்குதா?
இது நைனாமலை சாமி. அங் அங்க பாரு, இது நைனாமலைமா.
ரெண்டு நம்ம போன இடத்துக்கு போனோமே,
இது அது இன்னும் நம்ம இன்னொரு அடிவாரத்துக்கு போனோம்.
அங்க ரெண்டு நைனா மலையும் வந்துச்சு, மலையும் இருந்துச்சு.
நைனாமலை, அப்புறம் மலையில தான் பெருமாள் கோயில் இருக்குது மேல. அங்க பாரு, புதுசா ரோடெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இனிமேல் கார்லயே நம்ம மேல போகலாம். இனிமேல் வந்து நம்ம நடந்து போகணும்னு இல்லை. அங்க பாரு ரோடு போட்டுட்டு இருக்காங்க மலையில மேல. இனிமேல் நம்ம கார்லயே போகலாம்.
ரோடு போற வரைக்கும் நம்ம நடந்து போயிட்டே தான் இருக்குமா?
நடந்து போக முடிஞ்சா நடந்து போகலாம். நடந்து போக முடியலன்னா கார்ல போகலாம்.
டீசல் போயிடுச்சு, கீழே விட்டுட்டு மேல போலாம்.
ம்
நட நடக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கா?
எல்லாம் ஆ நடக்கிறதுக்கு ஒரு வழி தனியா இருக்கு.
ஒரு ஸ்டிக்கர் விழுந்துருச்சு.
நான் தான் எடுத்துட்டேன்.
எனக்கு
போதும், ஒரு ஸ்டிக்கர் போதும் ஃபோனுக்கு. அதனால தான். ரோடு எப்படியும் நெக்ஸ்ட் இயர் ஃபினிஷ் பண்ணிடுவாங்களா? முக்கால்வாசி ஆயிடுச்சாட்டுக்கு.
ஃபினிஷ் பண்ணிடணும், இல்லைன்னா அப்புறம் அடுத்த கவர்மெண்ட் வந்தால் பணம் தர மாட்டாங்க.
ஆமாம், பாதியிலே அப்புறம் நின்று போயிடும்
ஏற்கனவே ஆக்சுவலாக வந்து இது மாதிரி ஃபார்ம் ஓரளவுக்கு ஃபார்ம் பண்ண வாக்கில் அப்புறம் ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்தோன்னே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்
ம- மறுபடியும் வந்து ஃபண்டு சேங்ஷன் ஆகலை.
ம்
இப்போ மறுபடியும் சேங்ஷன் ஆகி போட்டிருக்காங்க. முன்ன ச- அந்த இது முன்ன ஃபார்ம் பண்ணது பாரு, ஒரு தாரையாக தெரியுது.
அதான் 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 கீழே.
ம் அந்த இதுலேயே இப்போ ரெண்டு தாரை தெரியுதுல்ல போகிறது.
ஆமாம், நடுவில்.
ஆ நடுவில் பாரு ஒன்று தெரியுதுல்ல.
ஏன் அது வேணாம மூட்டாங்களா?
ம் ஆஹா அது கர்வு ஸ்லோப் அதிகமாக இருக்குன்றனால லென்த்தாக அங்கே கொண்டு போய் அங்கேருந்து இப்போ மறுபடியும் மேலே ஏற்றிருக்காங்க.
ஆ ஆஹா. ம் சரி, நம்ம கோயிலுக்கு அடிவாரத்துக்கிட்ட போயிட்டு அப்புறம் க்ளோஸ்அப்பில் எடுக்கலாம், அப்போ தான் நல்லா தெரியும். அடிவாரத்துக்குள்ள என்டர் ஆயாச்சு. இங்கேருந்தே நிறைய கடை இருக்கும். வெயிலெல்லாம் ஒரு கடையும் காணும். திருவிழா எப்போ போடுவாங்க இந்த கோயிலில்?
புரட்டாசி.
புரட்டாசி. பெருமாள் கோயில் புரட்டாசியா? இந்த டாய்ஸ் கடையிலேருந்து இவனுங்கெல்லாம் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போகணும், கண்ணுலேயே காமிக்க கூடாது.
நடந்துதான் போகணுமா?
இங்கேருந்து நேராக கோயிலுக்கு கார்லேயே போயிடலாமா?
ஆ ரோடு போட்டுட்டு இருக்காங்களே
இல்லை மேலே இல்லை, இவன் கேட்டான் நடந்து போகணுமான்னு தம்பி கேட்டான்ல.
மேலே இந்த இங்கே எப்பயும் நம்ம போகிற இடத்துல.
ம் அவனுக்கு தெரியாது.
இந்த வந்துட்டாங்க.
இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடையில் இப்போல்லாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடையில் யாருமே வாங்குறதில்ல.
ஆமா, இப்பதான் செய்யறாங்க.
திருவிழா டைம்ல தான் இந்த மாதிரி கடையெல்லாம் பார்க்க முடியுது. எல்லாம் சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி தான்.
திரும்பி ஒரு வரணும்.
அது நொங்கு.
வந்தாச்சு, அடிவாரத்துக்கு வந்தாச்சு. நுங்கா எங்க?
அதான்
ஆமா, யாரும் வெட்டவே இல்லை அந்த மரத்துல.
கவனிக்கல, ஒரு மரம் தான் இருக்குல்ல.
கொஞ்சம் கும்பல் தானே இருக்கு. இந்த வெயில்லையும் கும்பல் நிறையா இருக்கு.
அப்புறம்
நிறைய பேர் அமுது கொடுப்பாங்க போல. நம்ம நம்ம குரூப் எப்பயும் போல இடத்த பிடிச்சிட்டாங்களா இருக்காங்க.
நம்மளும் அங்கேயே விட்டுருவோம்.
அந்த இடம் நமக்கு தான் பர்மனன்ட். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ,
ஒரு மாத்திரை ஏதோ ஒரு மருந்து இல்ல ஜூஸ் தான் இருக்கு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஏழாவது அஞ்சாவது படிக்கிறதுலேருந்து வந்துகிட்டு இருக்கேன். அப்பையிலேருந்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப இருந்து சுட்டுட்டே இருக்காங்களா?
அப்பையிலேருந்தே சுட்டுட்டு இருப்பாங்களா? அப்பையிலேருந்து கடை போட்டு சுட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் மெதுவாக போங்க, நான் நடந்து வரணும்ல. வரப்பதான் ஐஸு.
கேக்கு காசு வச்சிருக்கியா?
நீங்க வச்சிருக்கீங்கல்ல?
நானும் இல்லை. போயிட்டே வரேன்.
ஏன்? ஆஹா.
கோயிலுக்கு மேல போயிட்டு வரணுமா?
ம் மேலே போயிட்டு அப்புறமா
தடி ஏறிக்கிட்டே இருக்கணுமா?
ம் ஆனா இந்த இடம் பாத்தியா, நம்ம குரூப்புக்கு எப்பயுமே இந்த இடம் இந்த இடம் கரெக்டா. பாப்பா சுட்டுக்காத, சூடா இருக்கு.
பரவாயில்ல, எப்போ வாங்கினாலும் விரதம் தானே.
சாப்பிடு துளசி.
நான் முன்னாடியே சாப்பிட்டேன்,
சாப்பிட்டியா?
உரைக்கவே இல்லை.
தண்ணி குடிச்சாங்களா? அதை குடிச்சிட்டிங்களா?
ம், நான் ஃபர்ஸ்ட் வாங்கி அது குடிச்சிட்டு அதுக்கப்புறம்
இல்லை போடுறானுங்க, என்கிட்ட கொடுத்தா வச்சும் பரவாயில்ல.
எத்தனை ருபி?
டென் ருபீஸ் தான்மா, போதும் போடு.
டூ ருபி போடு.
எல்லா விளக்கும் வேஸ்ட். அங்கே ஏற்றுற விளக்கெல்லாம் இங்கே வேஸ்ட்டாக கிடக்கு. ஃப்ரீயாக யாராச்சும் ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்கன்னு ஓடுவியா? ஐஸ் வண்டி இல்லை, ஐஸ் வண்டி இல்லை.
ஒருத்தங்க வந்து வாங்கிட்டாங்க. அம்மாட்ட கேட்காம ஒருத்தங்க வந்து வாங்கிட்டாங்க.
அங்கே பாரு, குரங்கு நிறையா வருது.
பாலை கத்திட்டு போக போகுது.
அங்கே இருக்க கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு நேர்ந்து விடுவாங்க. இதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியே. நாங்கள் பாதி காலி பண்ணிட்டோம், இனிமேல் நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கங்க. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். பாய். சக்கரை பொங்கலா? இதெல்லாம் சக்கரை பொங்கல் இதில் போடுங்க. ஆ ம்
போதுமா?
ஆ போதும், நம்ம காட்டு. சக்கரை பொங்கல் வேணாமா? வர வரேங்க கொஞ்சமா.
சாப்பாடு பொறுமை ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கடா, வந்துருவாங்க போட்டுருவாங்க.
தட்டு இல்லைனாங்க. தட்டு ஆமாம் சரி, அங்கே இருக்கு சோத்தாடி போ. யாருக்குன்னு அதான் நீயே வேணுங்கிறது போட்டுக்க.
எனக்கு அதான்
நீ ஒரு கை சைடுல வச்சுட்டு அது வளைஞ்சிட்டு ஒடிஞ்சிரும்.
போடுங்க, மாங்கோட போடுங்க. என்னப்பா எனக்கு உரம் பண்றீங்க எல்லாம் போதும். ஆ ஆ ஆ இந்த இடத்துல நீங்கள் நினைக்க வேணாம் என்னடா பிளாஸ்டிக் கவர்லலாம் சாப்பாடு கொடுக்குறாங்கன்ட்டு. ஆக்சுவலி அவங்க இங்கே சாப்பிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவங்களே இப்படி கொண்டு வருவாங்க. இப்போ உண்டியல்லையோ இல்லை நான் வந்து இந்து கோயில்னு வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்பல, அப்புறம் எதுக்கும் கான்ட்ரவர்சி உருவாக்கி விட்றீங்க. உண்டியலில் அதிகமாக காசு போடுறத விட இந்த மாதிரி அன்னதானம் போட்டால் என்ன அதை விட இது பெட்டர்னு நான் நினைப்பேன். திருவிழா ஏதாச்சும் போட்டால் பொம்மைன்னு உடனே ஒன்று வாங்கிடணும். உங்களெல்லாம் இதுக்கு ஓட்டிகிட்டு வந்துட்டு திருப்பி கூட்டிகிட்டு போகிறது கஷ்டம்டா. பரவாயில்ல, நீ ஏதோ படிக்கிற மாதிரி வாங்கியிருக்கிய. ஸ்கூலுக்கு எதுவும் வாங்க தேவையில்லைங்க, பென்சில் பேனாலாம். இது எதுக்கு ஐஸ் சாப்பிடவா? ஏ வாங்கடா ஐஸ் சாப்பிட போகலாம்.
எனக்கும் சேர்த்து ஐஸ் வாங்கிட்டு.
ஏன் ஐஸ் சாப்பிட போகலாம்? எல்லாமே முடிச்சாச்சு, இனிமேல் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். நல்லா கோயில் சாப்பாடு. ஆஹா, சாமி வந்துருச்சாங்க யாருக்கோ. சாமி வர்றதெல்லாம் எப்போ பார்க்கவே பயமாக இருக்குது. பிள்ளைங்களுக்கெல்லாம் டாய்ஸ் வாங்கியாச்சு. அப்பா கிளைமேட் வேறு கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். காரை கிளப்பிட்டாங்க. இனிமேல் கிளம்பலைன்னா திட்டு தான் விழுவோம். ஆனால் லாஸ்ட் வரைக்கும் ஐஸு சாப்பிடவே முடியலங்க. குச்சி ஐஸ் தேடி தேடி பார்த்தேன், வண்டி முன்னாடியே சீக்கிரமே போயிடுச்சாட்டுக்கு. சரி, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். பாய். மறக்காமல் எல்லாரும் இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.